ரயில்வே தொழிற்சங்கங்களுக்கான அங்கீகாரம் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை தொடர்ச்சியாக வலியுறுத்தியும் 2019க்கு பின்பாக அந்த தேர்தலை நடத்தாமல் மத்திய அரசு காலந்தாழ்த்திய காரணத்தாலே ரயில்வே நிர்வாகத்தின் மீது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு போட்டு அதன் காரணமாக இன்றைக்கு தேர்தலை அறிவித்திருக்கிறார்கள். வர இருக்கிற டிசம்பர் 4, 5 தேதிகளிலே ரகசிய வாக்கெடுப்பின் மூலமாக எந்த தொழிற்சங்கத்தை அங்கீகரிப்பு என்கிற முடிவை ரயில்வே தொழிலாளர்கள் எடுப்பார்கள். அதற்கான ஆயத்த கூட்டமாக மயிலாடுதுறை நடைபெறுகிற அந்த கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்திலே பேசுகிற போது எங்களை பொறுத்த மட்டிலே வர இருக்கிற காலங்களிலே பதவி உயர்வுக்கான அந்த உத்தரவு காலந்தாழ்த்தி கொண்டே இருக்கிறார்கள். கேடர் ரீஸ்ட்ரக்சர் என்று சொல்லப்படுகிற பதவி சீரமைப்பு மூலமாக ரயில்வே தொழிலாளர்கள் பெற வேண்டிய பதவி உயர்வு மறுக்கப்படுகிறது. அதை பெற வேண்டும் என்கிற முடிவும், அதை ஒட்டி 2026 ஒரு புதிய சம்பளத்தை பெறுகிற உரிமை எங்களுக்கு இருக்கிறது. 2016 7வது சம்பள கமிஷன், 2026 8வது சம்பள கமிஷன் அமைக்க வேண்டும். அப்படி அமைக்கிற சம்பள கமிஷனோடு பேசி சம்பளத்தை உயர்த்த வேண்டும் என்கிற அந்த கோரிக்கையை வலியுறுத்தி தொடர்ச்சியாக நாங்கள் போராட இருக்கிறோம். எல்லாவற்றுக்கும் மேலாக தொடர்ச்சியாக ரயில்வே தனியார் மயப்படுத்தப்படாமல் தொடர்ச்சியாக ரயில்வே அரசு நிறுவனமாக இருக்க வேண்டும். அதன் மூலமாக ரயில்வேயில் இருக்க தொழிலாளர்கள் அரசு ஊழியராக இருக்க வேண்டும். அப்போதுதான் நாம் கேட்கிற கோரிக்கைகளை வலியுறுத்தி பெற முடியும் என்கிற முடிவோடு தனியார் மயத்தை தொடர்ச்சியாக நீட்சியாக போராட்டத்தின் மூலமாக எதிர்ப்பது, அதன் மூலமாக எங்களுடைய வாழ்வாதாரத்தை காப்பாற்றிக் கொள்வது. அப்படி தனியார் நிறுவனமாக ரயில்வே மாறாமல் இருக்குமேயானால், ரயில்வே அரசு நிறுவனமாக இருக்குமானால் இந்த நாட்டில் இருக்கிற அடித்தட்டு மக்கள், விளிம்பு நிலை மக்களுக்கு பயன்பாட்டுக்கு ரயில்வே பயன்படும். தனியார் மயப்படுத்தப்படுமானால் அது வசதிப்படைவதற்கான ரயில்வேயாக மாறிவிடும். ஆகவே தனியார் மயத்தை தடுப்பது பொதுமக்கள் நலன் கருதி, ரயில்வே தொழிலாளருடைய வாழ்வாதாரம் கருதி அதற்கான போராட்டத்தை தொடர்ந்து நடத்துவோம்.
புதிய பென்ஷன் ஸ்கீம்லேருந்து இப்போ வந்து கான்ட்ரிபியூட், அதாவது இது ஒருங்கிணைந்த பென்ஷன் ஸ்கீம்னு அறிவிச்சிருக்காங்க. அதில் ஊழியர்களோட பங்களிப்பு பற்றி எதுவும் சொல்ல, அந்த 10% இதை வந்து திருப்பி எடுக்க முடியுமா எடுக்க முடியாதா அப்படிங்கிறது சொல்ல, அது ஒரு டிராபேக்னு சொல்கிறாங்க. அது சம்மந்தமான சொல்ல.
1924 பென்ஷன் இல்லை, 27 பென்ஷனுக்காக போராடிய ஒரே அமைப்பு. காரணம், அப்போ வேற தொழிற்சங்கம் ரயில்வேல இல்லை. அப்போ தான் முதல் முதலாக பென்ஷன் வந்தது. அப்போ பென்ஷன் வரபோது ரயில்வேல 8%, தொழிலாளி 8% கொடுக்கணும். ஆனால் மாதம் மாதம் பென்ஷன் இல்லை. ரிட்டையர் ஆகிற போது ஒரு தொகை கொடுப்பாங்க. அது முடியாதுன்னு 30 வருஷம் சண்டை போட்டோம்.
57 தான் முதல் முதலாக பென்ஷன் கொடுத்தாங்க. அப்போ 35 வருஷம் கொடுத்தாங்க. 35 வருஷம் வேலை செஞ்சால் தான் பென்ஷன், 30% தான் பென்ஷன் அப்படின்னாங்க. அதையும் ஒத்துக்கல. தொடர்ச்சியான போராட்டம். 1972 தான் நீங்கள் ஏதோ சொன்னீங்களே ஓபிஎஸ், அதை வாங்கினதும் நாங்கள் தான். ஆகவே கான்ட்ரிபியூட்டரி பென்ஷன் இருந்தது, பென்ஷனே இல்லை, கான்ட்ரிபியூட்டரி பென்ஷன், அதுக்கப்புறம் ஓபிஎஸ். இப்போ மீண்டும் நாங்கள் எங்களோட கோரிக்கையே என்னென்னா 3 விஷயங்கள் தான் நாங்கள் பேசணும். ஒன்று, என்னுடைய எதிர்காலத்தை சந்தை தீர்மானிக்கக்கூடாது, சர்க்கார் தீர்மானிக்கணும். நான் போடுற பணம், அரசாங்கம் போடுற பணத்தை முதலீடு பண்ணாங்கன்னா அதில் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எவ்வளோ பணம் வரும்னு யாரும் சொல்ல முடியாது, அரசாங்கம் சொல்லலை. அப்படின்னா என்னுடைய உழைப்பை பயன்படுத்தி கொண்ட அரசாங்கம் என்னுடைய ஓய்வூதியத்தை கொடுக்காம நான் போடுற பணத்தை எடுத்துகிட்டு போய் நான் பேங்க்கில் போடுறேன், நான் வந்து ஷேர் மார்க்கெட்டில் போடுறேன், எவ்வளோ வருதோ நீ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்கிறது சரியில்லை. ஆகவே சர்க்கார் ஊழியர் என்னுடைய எதிர்காலத்தை சந்தை தீர்மானிக்கக்கூடாது, சர்க்கார் தீர்மானிக்கணும்னு சொன்னால் அதில் வெற்றி பெற்றிருக்கிறோம். எனக்கு ஓய்வூதியம் வருது, NPSல வந்தது, எவ்வளோ வந்தது? 3850 ரூபா வந்தது. அந்த 3850 சாகிற வரைக்கும் உயராது, விலைவாசி ஏறும், தேவைகள் ஏறும், ஏறாது. நாங்கள் சொன்னோம், விலைவாசி உயர்வுக்கேற்ப எப்படி பணியில் இருக்கிற தொழிலாளர்களுக்கு டியர்னஸ் அலவன்ஸ் சேருமோ அப்படி டியர்னஸ் ரிலீஃப் ஓய்வு பெற்றவர்களுக்கு வேணும்னு சொன்னால் அதை ஒத்துக்கிட்டு இருக்காங்க. NPSல ஃபேமிலி பென்ஷன் இல்லைன்னு சொன்னாங்க, இன்றைக்கி ஃபேமிலி பென்ஷன் வாங்கியிருக்கோம், அதை ஒத்துக்கிட்டு இருக்காங்க. நாலாவதாக மினிமம் பென்ஷனுங்கிறது இல்லாமல் இருந்தது, அது மினிமம் பென்ஷன் வாங்கியிருக்கோம். இதையெல்லாம் வாங்கினதுக்கு அப்புறமா யாராவது குறை சொன்னாங்கன்னா அவங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம், இன்னைக்கு பணியில் இருக்கிற ஒரு தொழிலாளி ஓய்வு பெறுற போது 50%, அவருக்கே 80 வயசு ஆயிடுச்சுன்னா பென்ஷன் அதிகரிக்கும், அவருக்கு 100 வயசு ஆனாச்சுன்னா 100% பென்ஷன் கிடைக்கும். இதை வாங்கினது நாங்கள். ஆகவே எது குறைபாடு இருக்கிறதோ அந்த குறைபாடு சரி செய்யக்கூடிய வல்லமை எஸ்ஆர்எம்க்கு இருக்குது, அதை நாங்கள் சரி பண்ணோம்.
இந்த பென்ஷன் வந்து திருப்திகரமாக இருக்கா உங்களுக்கு?
என்ன திருப்தினா
நீ திருப்தியா இருக்கியா? திருப்தியா இருக்கியா?
சரி சார், இப்போ நீங்கள் இப்போ தனியார் மயத்தை தொடர்ந்து தொடர்ந்து போராட்டம் நடத்திட்டு இருக்கீங்க. உங்களோட வாயிற் கூட்டங்கள், ப்ரொட்டஸ்ட் இதுக்கெல்லாம் அரசாங்கம் செவி சாய்க்குதா? ஏன்னா ஒவ்வொன்றா புதுசு.
செவி சாய்க்குதான்னா இந்த கேள்வி கேட்க தான் உங்களுக்கு தெரியுதே தவிர்த்து நாங்கள் பேசுனது முழுசாக கேட்கல. 2002 ரயில்வேவை கூறு போட்டாங்க, core activity நான் கோர் ஆக்டிவிட்டி. ரயில்வேவை இயக்குவதற்கு நேரடி தொடர்புள்ள தொழிலாளர் மட்டும்தான் இருக்கணும், மீதி பேர் வேணான்னாங்க. அமுல்படுத்த முடிஞ்சதா? முடியல. 2014 மருத்துவமனை தேவையில்லை, RPF தேவையில்லை, பள்ளிக்கூடம் தேவையில்லை, மெயின்டெனன்ஸ் டெப்போ தேவையில்லை, இதெல்லாம் தனியார் கொடுக்கலான்னாங்க. 4.75 லட்சம் பேர் இருக்காங்க, இவங்களுக்கு கொடுக்குற வேலையை தனியார் கொடுத்தா குறைஞ்ச கூலி கொடுக்கலான்னாங்க. பண்ண முடிஞ்சுதா? பண்ண முடியல. கடைசியாக சொன்னார், 4.75 லட்சம் பேர் இருக்காங்க குரூப் சி தொழிலாளி, பெரும்பாலான வேலையை தனியார் குறைஞ்ச கூலி கொடுக்கலான்னு சொன்னாங்க. இது வரைக்கும் பண்ணலை. அப்படின்னா பண்ணலைன்னா என்ன அர்த்தம்? நீங்கள் சொன்ன போராட்டம் தாரணா எல்லாம் நான் பண்ணதால இதெல்லாம் பண்ணலை.
2019 109 ரூட்டில் 151 ட்ரெயின் ஓடணுன்னாங்க. இன்னும் விட முடிஞ்சுதா? விட முடியல, தடுத்துருக்கோம். தேசிய பணமயமாக்கல் திட்டம்னு கொண்டு வந்தாங்க. 6 லட்சம் கோடி வேணும் எங்களுக்கு, கட்டமைப்புகள்லாம் உருவாக்க போகிறோம், அதில் ஒவ்வொரு துறையில் உள்ள பணம் வேணும் அப்படின்னு சொல்லி ரயில்வேலேருந்து 1.52 லட்சம் கோடி, ஏறத்தாழ 1.5 லட்சம் கோடி ரூபாய் பணம் ஈட்ட வேண்டும். எப்படி 90 ரயில்களை தனியார் கொடுப்பது, 1400 கிலோமீட்டர் ரயில் நீளம் மேலே இருக்கிற OH தனியார் கொடுப்பது, ரயில்வேல இருக்கிற குட்ஷெட்டு தனியார் கொடுப்பது, இப்படி ஒரு பட்டியல் போட்டாங்க. பட்டியல் போட்டு இதையெல்லாம் செய்வதன் மூலமாக 400 ரயில்வே ஸ்டேஷனை கொடுப்பது, விளையாட்டு மைதானங்களை தனியார் கொடுப்பது, ரயில்வே தொழிலாளர் குடியிருப்புகளை தனியார் கொடுப்பது, இதுக்கு இலக்கு வச்சாங்க. 21, 22, 23, 24. நீங்கள் போய் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் கேளுங்க, அவங்க வச்ச இலக்கு எட்டாங்களான்னு சொல்லிட்டு. ஏன் எட்ட முடியல? நீங்கள் வேறு துறையில் எட்ட முடியும், ஏன் இங்கே எட்ட முடியல? தொடர்ச்சியான எதிர்ப்பு இருக்குது, அதனால் எட்ட முடியல. அதனால் எங்களை பொறுத்த மட்டும் எங்களுடைய போராட்டம் நீட்சியாக உறுதியான போராட்டம் இருக்குது. அதனால் அவர்கள் கொண்டு வருகிற திட்டங்களை அவர்களால் நிறைவேற்ற முடியாமல் தடுத்திருக்கிறோம். ஐசிஎஃப்ல வந்து தனியார் வந்து வந்தே பாரத் தயாரிப்பாங்கன்னு சொன்னாங்க. அமைச்சரே சொன்னார், தயாரிச்சிட்டாங்களா? விட்டோமா? பண்ணலையே. ஆகவே இயன்றவரை தொடர்ச்சியாக நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். முழுசாக முறியடிச்சிட்டோம்னு சொல்ல முடியாது, ஆனால் தாமதப்படுத்தி இருக்கிறோம், தடுத்திருக்கோங்கிறத மட்டும் சொல்ல முடியும்.
பெரிய போராட்டம் இருக்கட்டுமே, அப்புறம் திரும்பி பார்க்கறது எப்படி?
வெளியே போக முடியாதுல்ல.
உங்க கோரிக்கை நியாயமானது மக்களுக்கு தெரியுறது எப்படி?
நீங்கள் என்ன புரிஞ்சுக்கலன்னா, 60ல் போராடினேன், 68ல் போராடினேன், 74ல் போராடினேன். போராடுகிற போது அதன் விளைவுகளை அரசாங்கம் உணர்ந்து கொண்டது. 74ல் எங்களுடைய போராட்டத்தினுடைய அந்த தீவிரம், வீரியம், அதனால் ஏற்பட்ட அரசியல் பாதிப்பு, இதெல்லாம் அரசாங்கங்களும் பாடம் கற்றுக்கிட்டாங்க. அதனால் இப்போ நாங்கள் ஸ்ட்ரைக் நோட்டீஸ் கொடுத்தாவே எங்ககிட்ட பேசுறது தயாராக இருக்காங்க. ஏன்னா ரயில்வே தொழிலாளர்கள் வந்து ரயில் நிறுத்துனாங்கன்னா அதனால் பாதிப்பு என்னென்னு அரசாங்கத்துக்கு தெரியும். அதனால் எங்ககிட்ட பேச அரசாங்கம் தயாராக இருக்கிறப்போ நான் ஏன் போய் ஸ்ட்ரைக் பண்ணிகிட்டு இருக்கணும்? இப்போ நீங்கள் சொன்னீங்களே, ஏதோ பென்ஷன்லாம் சொன்னீங்களே, அதுக்கு நாங்கள் ஸ்ட்ரைக் நோட்டீஸ் கொடுத்தோம். அரசாங்கம் என்ன சொல்லுச்சு? நாங்கள் கமிட்டி போட்டிருக்கோம், உங்ககிட்ட பேசுகிறோம், ஸ்ட்ரைக் பண்ணாதீங்க அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் தான் கூப்பிட்டு பேசினாங்க. அப்படின்னா நான் ஸ்ட்ரைக் பண்ணுறேன்னு சொன்னாவே அது